வணக்கம் நேயர்களே. நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஏற்கனவே பார்த்து கொண்டு வருவது போல மேசத்திலிருந்து மகரம் வரைக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ராசினரை சம்பந்தப்படுத்திய புதிரோ புதிர் என்று சொல்லக்கூடிய விளக்கத்தை பற்றி சொல்லிக்கிட்டு வந்தோம். இதில் இந்த வீடியோ மூலமாக கும்பத்தில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட நடை உடை பாவனைகள் கொண்ட வாழ்வாதாரத்தை பெற்றிருப்பவர்கள், அது அந்த முழு விவரங்களை பற்றி கும்பராசிக்காரங்களை பற்றி பேச போகிறோம். வாங்க நீங்களும் கேளுங்க. இந்த கும்பராசி நேயர்களுக்கு ராசிநாதனாக வரக்கூடியவர் சனீஸ்வர பகவான். இந்த கும்பம் என்று சொல்லக்கூடியதே நீங்கள் அடையாளத்தை பார்த்தீங்கன்னா ஒரு கலசம், ஒரு குடம், அந்த மாதிரி ஒரு சிம்பல் இருக்கும். இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல ஒரு குடம் இருந்ததுன்னா அதில் தண்ணி இருக்கா இல்லையா, உள்ளே என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதை பக்கத்தில் போய் பார்க்கணும், அல்லது அதை இப்படி சாய்ச்சி வச்சு பார்க்கணும், இல்லை கை விட்டு பார்க்கணும். அப்போ தான் அது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். இது போல தான் கும்பத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை. அவ்வளவு சீக்கிரமாக யாரும் இவர்களை புரிந்து கொள்ள முடியாத புரியாத புதிருக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இந்த உலகத்தில் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள்னு கூட சொல்லலாம். ஏன்னால் அவ எப்படியோ அவர்கள் நினைத்ததை நினைத்தபடி ஒரு பாதையில கொண்டுட்டு போய் உட்கார்ந்து வாழ்வதற்கு தேவைப்படுகின்ற வாழ்வாதாரம் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் இந்த கும்பத்தில் பிறந்தவங்க அடிப்படையாக உணவு பிரியர்களாக இருப்பாங்க. நல்லா சாப்பிடுவாங்க. சில பேர்கள் பாருங்க, ஆண் பிள்ளைகள் கூட நல்லா சமையல் பண்ண தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. எப்படியும் அவர்கள் தான் பிறந்த வீட்டை விட்டு, பிறந்த ஊரை விட்டுட்டு, பெற்றவர்களை விட்டுவிட்டு, பூர்வீகத்தை விட்டுவிட்டு கொஞ்சம் வெளியில போய் இருந்து வாழுகின்ற இந்த வாழ்வாதாரம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய பேர்களுக்கு கிடைக்கும். இளம் வயதுகளிலேயே குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. சில நேரங்களில் நம்ம பார்க்குறோம், இந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மாமா வீட்டில் போய் விட்டு படிக்க வைப்பாங்க, தாத்தா வீட்டில் விட்டு படிக்க வைப்பாங்க, இல்லை அம்மா அப்பா பிஸியாக இருக்கிறதுனால இந்த குழந்தைகளை தாத்தா பாட்டி வளர்ப்பாங்க. இன்னும் சில இடங்கள்ல இந்த பிள்ளைகள் தான் ஹாஸ்டலுக்கு போய் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கும். அந்த இளமையிலேயே பெற்றோருடைய அந்த அனுசரணை, ஆசாபாச உறவுகள் இவைகளையெல்லாம் சற்று இழப்பவர்கள் கூட இந்த கும்பத்தில் பிறப்பவர்கள் உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு சின்ன வயசுலேயே சில சோதனைகள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும். சில பேர்களுக்கு ரெண்டு மூணு பள்ளிக்கூடத்தை மாற்றிக்கிட்டு படிக்கிறவங்க இருப்பாங்க. சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஊர்களுக்கு போய் அலைஞ்சு திரிஞ்சு ஒன்றை கற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இவங்களுக்கு நிரந்தர நண்பர்களையும் நிரந்தர எதிரிகளும் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு இவங்க ஒரு விதமான வாழ்க்கை பாதையை கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா எப்படியாவது இந்த அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஜெயிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அது கிராமத்தில் இருந்தாலும் சரி, படித்தவர்களாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறவாசிகளாக இருந்தாலும் சரி, அதாவது படிப்பு கம்மியாக இருந்தாலும் அவர்கள் செய்கின்ற உழைப்பு அதிகம் என்று சொல்லுகின்ற, அல்லது இவர்கிட்ட இருக்கக்கூடிய சர்டிபிகேட்டை விட இவருக்கு பெரும் பதவி கிடைத்திருக்கக்கூடிய இப்படிப்பட்ட நிறைய வாழ்வாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய கிடைக்கிறத பார்க்கலாம். இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் எப்போதுமே கிட்டத்தட்ட பார்க்கணும்னா ஒரு நிறை குடம் என்று சொல்லக்கூடியது தான். வீட்டுக்குள்ளே எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எது இருந்தாலும் எல்லார்கிட்டையும் காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் எங்கேயாவது ஒன்று ரெண்டு இடங்கள்ல போய் உட்கார்ந்து புலம்பி தீர்த்துருவாங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளும் இந்த கும்பத்திற்கு உண்டு. இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு எப்படியாவது இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு துணை கிடைக்கும், நல்ல ஒரு குரு கிடைப்பார், நல்ல ஒரு நண்பர் கிடைப்பார். இந்த கும்பத்துல பிறந்தவங்களுக்கு தான் நண்பா நான் இருக்கும் பயப்படாத அப்படின்னு உயிரை கொடுத்து உதவி செய்யக்கூடிய நட்பு பலம் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறப்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த இன்னும் சொல்ல போகணும்னா ஒரு வாத்தியார் சப்போர்ட்டு கிடைக்கும். வாத்தியாரே சில ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கிறேன்னு செலவு செலவு பண்ணி படிக்க வைக்கிற சில வாய்ப்புகள் கிடைக்கும் சில பிள்ளைகளுக்கு. இன்னும் சில பிள்ளைகளுக்கு போனீங்கன்னா இந்த முன்னாடி காலத்தில் குருகுல கல்வின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் மூத்தோர்கள் கற்றுக்கொண்ட வித்தைகள் இவைகளெல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்தில் பிறந்த குழந்தைகள் செல்வ செழிப்பு பிறந்த குடும்ப குடும்பத்தில் பிறந்து அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தால் அந்த செல்வ செழிப்பை ஒரு காலகட்டத்தில் இழக்கின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடிமட்டத்தில் பிறந்து கொஞ்சம் கொஞ்சமாக படித்து முன்னுக்கு வந்து அவஸ்தைப்பட்டு குடும்பத்தை விட்டு விலகி இருந்து வாழ்ந்து தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க. ஆக ஒருத்தருக்கு இருந்தும் இல்லை என்று சொல்லக்கூடியது, ஒருத்தருக்கு இல்லை ஆனால் இருக்கிற பாதையை பார்த்து போகிறது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய இருக்கிறத பார்க்க முடியும். இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு யோசனை சொல்றதுக்கு பக்கத்துல ஒரு ஆள் இருக்கணும். அப்படி ஒரு யோசனை சொல்லி கொடுத்தாச்சுன்னா அவங்களை கப்புன்னு பிடிச்சிக்குவாங்க. ரெண்டு வார்த்தை பாராட்டி பேசுனா அவங்கள விடாம பின்தொடரக்கூடியவர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் லௌகீக வாழ்க்கையில் இலகிய மனமுடையவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்குத்தான் சில நேரங்களில் காதல் தோல்விகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். முதல்ல ஏற்படக்கூடிய அந்த காதல் அல்லது அந்த சந்திப்புகள் எல்லாம் சில நேரங்களில் தோல்வியில் முடியக்கூடியதாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இருதார யோகத்தை பெற்றவர்களாக இருக்கிறத கூட பார்க்க முடியும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கும்பத்தில் பிறந்தவர்களின் திருமண வாழ்க்கை என்பது சில நேரங்களில் ஒரு நெருக்கடி நிலையில் ஏற்படுகின்ற திருமணங்களாகவும் இருக்கிறத பார்க்கலாம். ஏதோ வந்து போனோம், போன இடத்துல பொண்ணு செட்டாச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க, தடபுடன்னு கல்யாணத்தை அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, இப்படி என்று சொல்லக்கூடிய நிலைகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இந்த கும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணை ஒரு பையனுக்கு பிடிச்சிருச்சுன்னா விடாம அந்த வீட்டை பத்தி கதவை தட்டி தொந்தரவு பண்ணியாவது அந்த பொண்ணை கட்டிட்டு போயிடுவாரு. இப்படிப்பட்ட நிர்பந்தத்தின் பேரில் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய இருக்கிறத பார்க்கலாம்.
இந்த கும்பத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவு ஆரம்பம் என்பது அவ்வளவு சிறப்பாக இருப்பதில்லை. எப்பொழுதுமே இந்த கும்பத்தில் பிறந்தவங்க குடும்பத்தையும் தொழிலையும் ஒன்னாக்கி காட்டுவாங்க. பெரிய தொழில் பண்ணக்கூடியவங்க பாருங்களேன், குடும்பத்தை கொண்டாந்து ஆஃபீஸில் உட்கார வைக்கிறது, இல்லை குடும்பத்தோட சேர்ந்து Business பண்ணுறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகளை துவங்கி கொண்டு அப்போ தொழில் விழுகிற போது குடும்பமும் சேர்ந்து பாழா போகுது, இப்படிங்கிற வாய்ப்புகள் வரும். பொருளாதாரத்தையும் குடும்பத்தையும் பிரித்து வைத்து பார்க்க தெரியாதவர்களாக இந்த கும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் இருக்கிறத பார்க்கலாம். ஏதாவது ஒன்று நடந்தாலும் கூட வீட்டோட சேர்ந்து கொண்டாடணும், வீட்டுக்கு எல்லாத்துக்கும் சொல்லணும், இப்படிப்பட்ட நிலைகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்குத்தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளின் மூலமாக கொஞ்சம் பேர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெற்றோரிடமிருந்து கிடைப்பது என்னவோ அது கம்மியாக தான் இருக்கும். அதான் இளமையிலேயே வீட்டை விட்டு புறப்படுறது, வீட்டை விட்டு வெளியில் போய் தங்குறது, யாருன்னு தெரியாத இடங்களில் போய் மாட்டிக்கிறது, அந்நிய மக்கள், அந்நிய நாடு, அந்நிய மாநிலங்கள், அந்நிய மொழி பேசக்கூடிய மக்கள், இப்படிப்பட்ட இடங்களில் போய் இருந்து வாழுகிற அந்த வாழ்வாதாரங்கள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அதிலே கும்பத்தில் பிறந்தவர்களை பொறுத்தளவு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த இளமையில் திருமணம் செய்வது என்பது சிறப்பாக கொடுக்கறது இல்லை. அப்போ குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயதுகளுக்கு பின்னாடி கல்யாணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கை என்பது சிறப்பை கொடுப்பதாக இருக்கும். எப்பொழுதுமே இந்த கும்பத்தில் பிறப்பவர்கள் அப்படியே கிராஜுவலாக ஒரு நல்ல லைஃப்பை பார்த்து வந்துருவாங்க. ஆனால் தொழில் ரீதியாக அதை தக்க வைத்து கொள்ள தெரியாமல் விழுந்து போவர்களும் உண்டு. ஏனென்றால் ராசிநாதனாக இருக்கக்கூடியவரே சனீஸ்வர பகவான். அவர்தான் தொழில் கிரகம். இந்த உலகத்திலே ஒரு மனிதன் சொந்தமாக சுயமாக வெற்றி பெற்று தொழில் வளர்ந்து ஒரு பெரிய பேர் புகழ் பெறணும்னா சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு ரொம்ப மிக அதிகபட்சம் தேவை. ஆனால் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவானே பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக வருகிறார். அப்ப இந்த பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியாக வருகின்ற காரணத்தால் கஷ்டப்பட்டு ஒரு பிரமாதமா ஒரு பெரிய லெவல்ல தொழிலை வளர்த்து அதை வச்சு காப்பாற்ற தெரியாம விட்டு போகிறவங்க, இழந்து போகிறவங்க, அடிபட்டு போறவங்க நிறைய பேர் உண்டு. இந்த வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் கூட பாருங்க, இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் நல்லபடியாக கம்பெனியில பெருசா வளர்ந்து ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் எதையாவது ஒன்னை பண்ண வேண்டும் என்று தீர்மானித்து மனதில் நினைத்து கொண்டு இருக்கிறதை இழந்து போறது, அப்புறம் அதுவும் போச்சு இதுவும் போச்சுன்னு கஷ்டப்படுறது, வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடம் படிப்பினைகளை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்குத்தான் நுண்ணறிவு என்பது மிக அதிகமாக வேலை செய்யும். எப்பொழுதுமே ஒரு குறி பார்த்தால் கூட கும்பத்தில் பிறந்தவர்கள் மிகச் சரியாக குறி பார்ப்பாங்க. ஒரு துப்பாக்கியை கையில் கொடுத்து சுடுன்னு சொன்னா குறி தவறாம சுடக்கூடியவங்க கும்பத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. அப்ப அந்த கண் பார்வை, மன ஒற்றுமை, அந்த தீர்க்கமான பார்வைகள் இதெல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய உண்டு. எதையுமே ஈஸியாக கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், அதில் எந்த குறைகளும் சொல்ல முடியாது. இதே கும்பத்தில் பிறந்தவர்களுக்குத்தான் லௌகீக வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய திருமண சம்பந்தப்பட்ட கிரகமாக சுக்கிரன் வருகிறார். இந்த சுக்கிரனை பொறுத்தளவு நான்காம் பாவாதிபதி. சில பேர்கள் பார்த்தீங்கன்னா அம்மாவோட அழுத்தத்துல கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஆம்பளைங்க இருக்காங்க.
அப்பா சொன்னாருன்னு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் இருக்காங்க. இந்த ரெண்டுமே ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் தர்க்கவாதத்தில் கொண்டு விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் ஒன்பது கூடிய பாதகாதிபதியாகவும் இருக்கிறார். அப்ப நாலாம் இடம் என்பது தாய், நாலாம் இடம் என்பது மனைவி, கணவன் உறவு. அதே இந்த இரண்டுக்கும் சம்பந்தப்பட்ட கிரகம் சுக்கிரன் பாதகஸ்தானாதிபதியாக வருகிற காரணத்தினால சில இடங்கள்ல அந்த ரொம்ப ப்ரெஷர் போட்டு ஒரு கல்யாணம் பண்றது அவ்வளவு விசேஷமாக அமையலைங்கிற ஒரு மனக்குறைபாடுகளை இந்த கும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் சந்திக்கும். அதே மாதிரி நான்காம் பாவாதிபதி சுக்கிரனாக இருக்கிறதுனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நல்லா பேச தெரிஞ்சவங்க. எங்கே போய் உட்கார்ந்தாலும் பேசியே ஒரு காரியத்தை சாதிக்கிறதுல கும்பத்தில் பிறந்தவங்க ரொம்ப பிரமாதமாக இருப்பாங்க. ஆளே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு லட்சணமாக ஒரு கம்பீரமாக ஒரு பார்க்கறதுக்கு ஒரு ட்ரெஸ் பண்ணி நின்னாங்கன்னா ஏதோ பெரிய குடும்பத்து பிள்ளைங்கிற மாதிரி அந்த உருவ ஒற்றுமைகள், அந்த அதுக்கு தகுந்த உடை நடை பாவனைகள் இதெல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய இருக்கிறத பார்க்கலாம். திடீரென்று புகழ் வாங்குவதும் திடீரென்று வீழ்ந்து போவதும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் அதிகம் பேர் இருக்கிறத பார்க்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐந்து குடையவன் புதனாக இருக்கிறார். அவரே தான் எட்டு குடையவனாக இருப்பார். எதையோ ஒன்று கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, கடைசியில் அது முடியாமல் போகும். எதையாவது ஒன்று பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, கடைசியில் அது முடியாமல் போகும். இது ஏதாவது ஒரு மனசுல ஒரு குறைபாடு என்று வைத்துக்கொண்டு அதை தள்ளிக்கிட்டு போகிற சகிப்புத்தன்மைகளை பெற்ற பிள்ளைகள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு தோல்வி ஏற்படுகிற போதும் எல்லாத்துக்கும் ஒரு தோல்வி தானே அப்படின்னு தோணும். ஆனால் இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு உயிரெல்லாம் வலிக்கும். அது என்ன சார் உயிர் வலிக்கிறது? அது அவங்களுக்கு தான் தெரியும், உங்களுக்கு புரியாது. அப்படிப்பட்ட வேதனைப்படுகிறதுல கும்பத்தில் பிறந்தவர்கள் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அதை வெளியிலையும் சொல்ல முடியல, அளவும் முடியல, வெளியில சொன்னா சிரிப்பாங்க. இப்படிப்பட்ட மனசுல போட்டு அடக்கிக்கிட்டு கஷ்டப்படக்கூடியதுல கும்பத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களின் துணை சரியாக அமைவதில்லை. காரணம், இந்த சந்திரனுக்கு, அதாவது கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் பாவாதிபதியே சந்திரனாக இருக்கிறார். இந்த சந்திரன் தான் தாய்க்கு அதிபதி, நண்பர்களுக்கு அதிபதி, பூர்வீகத்துக்கு அதிபதி, உடலுக்கு அதிபதி. இப்படிப்பட்ட உடலும் உள்ளமும் இணைந்து செயலாற்றி மகிழ்கின்ற இடங்களிலெல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் சற்று தடுமாற்றத்தை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்தில் பிறந்திருக்கக்கூடிய தகப்பனாரை பொறுத்தளவு மிகப்பெரிய அதிபராக இருப்பார், தொழிலதிபராக இருப்பார், நூறு பேர்களுக்கு வேலை கொடுப்பார். ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் இருந்து தர்மகர்த்தாவாக இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. நிறைய பொது விஷயங்களில் செலவு பண்ணக்கூடிய தகுதி படைத்தவர்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த அப்பாவோடு ஒற்றி ஒன்றி உறவாடி வாழுகின்ற வாய்ப்புகள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைப்பதில்லை. சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்தில் பிறந்த பிள்ளைகளோட அப்பா அம்மாக்கள், அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் அரசு பதவிகளிலிருந்து ரிட்டையர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் சில பிள்ளைகளுக்கு கிடைக்கும். ஏனென்றால் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ஏழாம் பாவாதிபதி. ஏழாம் பாவாதிபதி என்றாலே உங்கள் ராசியை பார்த்து கொண்டே இருக்கின்ற கிரகமாக இருக்கிறதுனால அரசாங்கம், அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல பதவிகளிலிருந்து விடுதலை பெற்று ஓய்வு பெற்று வரக்கூடியவங்க, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் கூட இந்த கும்பத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு தகப்பனார் மூலமாக இருக்கும். ஆனால் தகப்பனார் சம்பாதித்த காசு பணம் சொத்து சுகம் எதுவுமே இவர்களுக்கு பிரமாதமாக பயன் கொடுப்பதில்லை. காரணம், இவர் அந்த பிறந்த ஊரை விட்டுட்டு, பிறந்த நாட்டை விட்டுட்டு, பிறந்த மாநிலத்தை விட்டு அலைஞ்சு திரிஞ்சு எங்கேயோ போய் உட்கார வேண்டிய கட்டாயங்கள் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் அந்நிய நாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி போயிட்டு வர்றது, அதிகமாக அலைச்சல் அலையிறது, ஊர் சுற்றி பார்க்கறது, பைலட்டாக வேலை பார்க்கறது, இப்படிப்பட்ட நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த வாகன ஓட்டிகள், வாகனத்தை விரும்பி ஓட்டுறவங்க, வாகனத்தை விரும்பி வாங்குறவங்க, இப்படிப்பட்ட மனநிலைகள் எல்லாமே இந்த கும்பத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு நிறைய கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த கும்பத்தில் பிறப்பவர்களுக்குத்தான் அட்டமாதிபதி புத அட்டமாதிபதி புதனாக வருகிறார். தாய் வழி சம்பந்தப்பட்ட உறவுகள் என்பது சில நேரங்களில் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பல நேரங்களில் அதனால் பயனில்லை என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்னும் கூட ஒன்று சொல்லணும்னா, இந்த கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு தான் கூடவே இருக்கக்கூடியவங்க, ஒரு குரு மாதிரி வந்தவங்க, நான் ரொம்ப நம்பின இவரை, ஆனால் அவர் கடைசியில் எனக்கு எதிரியாக மாறிட்டார், இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களின் தலையெழுத்தாகவே இருக்கும். வாத்தியாரை பகைச்சிக்கிறது, சொந்தங்களை பகைச்சிக்கிறது, பங்காளிகளை பகைச்சிக்கிறது, இப்படிப்பட்ட விரோத போக்குகளில் கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணத்தால், படிப்பாலோ தொழிலாலோ சொத்துக்களாலோ ஏதோ ஒரு காரணத்தால் சொந்தங்களை பகைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கும்பத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் சந்நியாசம் அல்லது பக்தி மார்க்கம் திடீரென்று வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். ஆனால் அதை நிரந்தரமாக கடைபிடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அந்த சாதனை துணிச்சல் என்பது இருக்க வாய்ப்புகளே இல்லை. திடீர்னு கேட்டீங்கன்னா நான் திருச்செந்தூருக்கு மாலை போட்டிருக்கேன்பாங்க, அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு பார்த்தா இப்போக்குள்ள போகவே இல்லைம்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு வேறுபட்ட மாறுபட்ட மன ஓட்டங்கள் உடையவர்கள் தான் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரி உதவிகள் என்பது பெரிய லெவல்ல கை கொடுக்காது. காரணம், மூன்றாம் பாவாதிபதியே பத்தாம் பாவாதிபதியாக இருக்கிறதுனால எல்லாவற்றிலும் ஒரு காரியம் காரணம் இப்படித்தான் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னும் நிறைய குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா சகோதரி ஒரு இடத்துல, சகோதரன் ஒரு இடத்துல, பெற்றோர் ஒரு இடத்துல, இந்த தனித்தனியாக அவங்க அவங்க அங்கங்க வாழுகிற மாதிரியான சிக்கல் பிக்கலான ஒரு அமைப்புகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. குறிப்பாக கும்பத்தில் பிறந்தவர்களை, கும்பத்தில் பிறந்த பிள்ளையை பெற்றெடுத்த அந்த பெற்றோர்கள் நிலை என்பது கடைசி காலகட்டத்தில் கொஞ்சம் வருத்தப்படும்படியாக, அல்லது ஏதோ ஒன்றில் மனக்குழப்பம் ஏற்பட்டது போல, இல்லை அந்த இழந்த சொத்துக்களிலிருந்து வேறு இடம் தேடி செல்லக்கூடியது போல, இப்படிப்பட்ட பல காரணங்களால் இந்த கும்பத்தில் பிறந்த பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய பெற்றோர்களும் மனாவஸ்தைக்கு உள்ளாகக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இதில் இரண்டு குடையவனாக இருக்கக்கூடிய கல்விக்காரகனே குடும்பாதிபதியே பதினொன்று குடையவனாக இருக்கிறதுனால எப்பொழுதுமே இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் குடும்ப வாழ்க்கை அமைந்த பிற்பாடுதான் வாழ்க்கையிலே சிறப்பான முன்னேற்றத்திற்கு வருவாங்க. இந்த கும்பத்தில் பிறந்தவர்களின் மனையாளாக வரக்கூடிய கணவனாக வரக்கூடியவர்கள் ரொம்ப ஒரு நல்ல குண இயல்பு படைத்தவங்களா இருப்பாங்க. ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்தினால கருத்து பேதங்கள் நிறைவாக இருக்கும். ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் வாழக்கூடிய தகுதிகளும் உங்களிடம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் பகை கிரகங்களாக மாறுறாங்க. இந்த சூரியனும் சந்திரனும் தான் தாய்க்கும் தந்தைக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியது. இந்த தாயும் தந்தையும் பகை வருகின்ற போது அந்த இடத்துல குரு பகவானும் இவர்களுக்கு பகையாகி விடுகிறார். இந்த குரு பகையாகிற காரணத்தினால்தான் நான் சொன்னேன், சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருவே பகைச்சிக்கிற மாதிரி இப்படிப்பட்ட தன்மைகள் நிறைய இடங்கள் வரதை பார்க்கலாம். அது அல்லாது போனால் இந்த குடும்பத்தில் கும்பத்தில் பிறந்த பிள்ளைகளின் பிள்ளைகளோட வருமானம், இப்போ உதாரணத்துக்கு கும்பத்தில் அவிட்டமோ சதயத்திலேயோ பூரட்டாதிலேயோ ஒரு ஆம்பளை புள்ள, அவருக்கு ரெண்டு குழந்தைங்க பிறக்குதுன்னா அவங்க மூலமாக இவருக்கு பயனில்லை என்று சொல்லுகின்ற வழிபாடுகள் எல்லாம் இதில் வர்றதை பார்க்க முடியும். பெரும்பாலும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன், சந்திரன், குரு மூன்று பேரும் எதிரி கிரகங்கள். அதே நேரத்தில் செவ்வாய் கூட இந்த ஜாதகத்துல மிகப்பெரிய பயனாளியாக இருக்காது. அந்த அடிப்படையில் பார்த்தா மண்ணும் பொண்ணுமே பகையாகி போகிற வாய்ப்புகள் வருவது இயற்கை. ஆக ஒரு சொத்து வாங்குறோம், ரொம்ப கவனமா வாங்கணும். ஒருத்தட்ட ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க, கவனமா கொடுக்கணும். ஒரு கையெழுத்து போட்டு செக்கு கொடுக்குறீங்க, பணம் இல்லாட்டி கொடுக்கக்கூடாது. இப்படி எல்லாவற்றிலும் தொழில் பண்ணக்கூடியவர்கள் மிக நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டியது கட்டாயம். இந்த உணர்ச்சி வசப்பட்டு ஒரு காரியம் பண்றது, உணர்ச்சி வசப்பட்டு ஒரு சிக்கல்ல போய் மாற்றுறது, உணர்ச்சி வசப்பட்டதனாலேயே ஒரு கெட்ட பேர் வாங்குறது, இப்படிப்பட்டதெல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு சாதாரணமாக நிகழும். பெரும்பாலும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே உங்களுடைய ப உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்று உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில உங்களோட வாழ்க்கையை நீங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கு எந்த நட்டமும் இல்லை. பெரும்பாலும் கும்பத்தில் பிறந்தவர்களை பொறுத்தளவு வயிற்றுக் கோளாறுகள், ஜீரண கோளாறுகள் இது இரண்டும் தவிர்க்க முடியாத விஷயமாக மாறும். ஏனென்றால் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் தான் வயிறு சம்பந்தப்பட்ட கிரகம். ஆகினால் வயிற்றுக் கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியது அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொல்லைகள். ஆக இந்த இரண்டு தொல்லைகளும் உங்களுக்கு தவிர்க்க முடியாதது. ஜீரண கோளாறுகள், குடல் வியாதிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேர்களுக்கு ரத்தம் சார்ந்த வியாதிகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. காரணம், குரு பகவானும் பகை பெறுகின்ற காரணத்தால் நீங்கள் எப்பொழுதுமே எந்த ஒரு நோய் ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கணும். இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல தொழில் பண்றது, கோடிகளில் புரளுவது, அப்புறம் அதை தக்க வச்சுக்க முடியாம வீழுவது, திரும்ப எந்திரிச்சு ஓடுறது, இப்படி எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஆனால் நீங்கள் மனதிற்குள் அசிங்கப்பட்டதொரு வாழ்க்கையை வாழ்ந்தது போலவே உங்கள் மனம் உங்களை சாட்சி சொல்லும். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு.
பெரும்பாலும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களை பொறுத்தளவு கடைசி வரைக்கும் ஒரு ஓட்டம், ஒரு போராட்டம், அல்லது கடைசி வரைக்கும் ஓய்வில்லாத ஒரு வாழ்க்கை, உழைப்பு, தங்களை மட்டுமே நம்பிக்கொண்டு வாழுகிற வாழ்வாதாரம், இப்படி ஏராளமான செய்திகளை உள்ளடக்கிய வாழ்க்கையாகத்தான் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் அநேகம் பேர் இந்த உலகத்தில் இருப்பதை பார்க்க முடியும். எனவே இந்த கும்பத்தில் பிறந்தவர்களை பொறுத்தளவு உடல், உள்ளம், மனம் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று சம்பந்தம் இல்லாம ஒரு சில நேரங்களில் போட்டி போட்டு உங்களை தொந்தரவு பண்ணும். மனசு நல்லா இருந்தா உடம்பு நல்லா இல்லை, இல்லை உடம்பு நல்லா இருந்தா மனசு நல்லா இல்லை. ஒரு தீபாவளி பண்டிகை வருது, அன்னைக்கு பார்த்து எனக்கு வயிறு சரியில்லை, இல்லை அன்னைக்கு பார்த்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி நம்மளை தொந்தரவு பண்றான், என்ன பண்றதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு புலம்பல் நிலைகளை தவிர்க்க அல்லது அதை ஏற்றுக்கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுகிற நிலைகளில் தான் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், மொழிக்கு அப்பாற்பட்டவர்கள், இனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், நாடு கடந்து வெளியில் இருக்கக்கூடியவங்க, யாரென்று தெரியாதவர்கள், இப்படிப்பட்டவர்களின் உதவி உங்களுக்கு பெருசா கிடைக்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் பிறந்தவங்க தமிழ்நாட்டில் பிறந்து ஆந்திராவில் செட்டில் ஆவாங்க, ஆந்திராக்காரன் பெங்களூர்ல செட்டில் ஆவான், பெங்களூர்காரன் டெல்லியில செட்டில் ஆவாங்க. இப்படிப்பட்ட நிலைகளிலே தங்கள் மாநிலங்களை விட்டு விட்டு வெளியில் சென்று வாழுகின்றவர்கள் உண்டு, அல்லது வெளிநாடுகளுக்கே சென்று வாழுகின்ற வாய்ப்பு பெற்றவர்களும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் அநேகமாக எப்பொழுதுமே சுயசார்பு கொள்கை உடையவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதும் தனக்கு தெரியும், தன்னால் முடியும், நான் தான் இதை பண்ணணும், என்ன பண்ணி தொலைகிறது, இப்படிப்பட்ட அம்சங்கள் எல்லாம் வரும். திடீரென்று கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு பக்தி மார்க்கம், பக்திமயம் வருவது இயற்கை. ஆனால் எதுவுமே நிலைத்திருப்பதில்லை என்று சொல்லுவதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சூட்சுமம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இளமை வாழ்க்கை என்பது ஏதோ ஒன்றில் அப்படி இப்படி ஓடி போயிடும். மத்தியம வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நல்ல உயர்வை கொடுக்கும். திருமணம், திருமணத்திற்கு பின்னாடி வரக்கூடிய நல்லதொரு வாழ்க்கை, குழந்தைகள், அந்த குழந்தைகள் மூலமாக வரக்கூடிய சந்தோஷங்கள், இவைகளெல்லாம் ஒரு பெரிய சிறப்பம்சத்தை கொடுக்கும். ஆனால் அதில் ஒரு சில வருடங்கள் கடந்த பிற்பாடுதான் வாழ்க்கையிலே ஒரு புயல் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் பேராசைப்பட்டு பெரிய லெவல்ல கால் வச்சு கட்டு போறதும் உண்டு. வேலைக்கு போறவங்க கூட ஏதோ ஒரு இனந்தெரியாத ஒரு சிக்கல்ல மாட்டிக்கொண்டு கஷ்டப்படுபவர்களும் உண்டு. இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறப்பவர்களுக்கு உண்டு. இந்த கும்பத்தில் பிறப்பவர்களுக்கு ராசிநாதனாகவும் லக்னாதிபதியாகவும் வரக்கூடியது சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் என்று எடுத்துக்கொண்டாலே சூரியன் இருக்கின்ற புள்ளியிலிருந்து மிக நீண்ட தூரத்தில் சுற்றி வரக்கூடிய ஒரு கிரகம். அப்படியானால் சூரியன் அப்பான்னு எடுத்துக்கிட்டா இந்த ஜாதகர் சூரியனிலிருந்து தூரத்தில் சென்று வாழக்கூடிய, பக்கத்தில் இருந்து கொண்டு, ஒன்றாக இருந்து கொண்டு, சேர்ந்து தொழில் செய்து, ஒரு வீட்டில் வாழ்ந்து கொண்டு, தினசரி சந்திப்புகள் நடத்தி இப்படிப்பட்ட வாழ்வாதார சிந்தனைகள் இந்த கும்பத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு பெரும்பாலும் இருக்கிறதில்லை. பெரும்பாலும் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களின் இறுதிகால வாழ்க்கை என்பது மிகச் சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய பெயர், புகழ், கௌரவத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள். ரொம்ப திறமசாலிங்கன்னு பேர் வாங்கக்கூடியதுல இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் மிகச்சிறப்பாக இருப்பாங்க. இந்த கும்பத்தில் பிறந்தவர்களைத்தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இளம் வயதுகளிலிருந்தே ஒரு இதைத்தான் பண்ணணும், இப்படித்தான் வரணும்னு திட்டம் போட்டு வளர்ந்து வாழ்ந்து அதை பார்த்து அனுபவித்து அதன் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கை பாதையை அனுபவிக்க பார்ப்பீங்க. ஆனாலும் புயலடித்தது போல அதில் இருந்து தொந்தரவுகளும் வரும். நீங்க நன்றாக கவனித்து பார்த்தால் தெரியும், இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்குத்தான் இந்த பனிரெண்டு கட்டங்களிலே ஒரு கட்டம் சிறப்பாக இருந்தால் அதற்கு எதிர்த்திசை கட்டம் அவமானம் அல்லது சிக்கலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக சொல்லுகின்றேன், மேசம் என்று சொல்லக்கூடியது கும்பத்திற்கு மூன்றாம் இடம். இதைவிட மீனம் என்று சொல்லக்கூடியது கும்பத்திற்கு இரண்டாம் இடம். தனம், குடும்பம், வாக்கு. பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியது அந்த இடத்துல லாபஸ்தானம். அப்ப இவங்களை பொறுத்தளவு நல்ல குடும்ப வாழ்க்கை, நிதானமான வாழ்க்கை, கைக்குள்ள வச்சு காப்பாற்றக்கூடிய வாழ்க்கை தான் வெற்றிகரமான வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்று குடையவன் தான் பத்துக்கு அதிபதி. சொந்த முயற்சிகளினால் தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். ஐஏஎஸ் ஆபீசராக இருந்தாலும் கூட நீங்க படித்த படிப்பு என்பது உங்க சொந்த காசுல வளர்ந்து வரணுமே தவிர இன்னொருத்தர் உதவிகள்ல வராது. இந்த நான்காம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் ஒன்பது கூடிய பாதகாதிபதி. ஒரு கேந்திராதிபதி, ஒரு திரிகோணாதிபதி, ஒரு பாதகாதிபதி. இப்படி எல்லா ராசிகளுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சற்று முரண்பாடுகளை கொண்டதாக இருக்கும். அதனாலதான் சொன்ன, எழுகின்ற போதும் உங்களைப் போர் எழுவாரில்லை, வீழுகிற போதும் உங்களைப் போர் வீழுவாரில்லை, இரண்டையும் பார்த்த பின்பு வாழுவாரும் இல்லை. அப்படிப்பட்ட வாழ்வாதாரம் கொண்டிருக்கக்கூடியவர்கள் கும்பத்தில் பிறந்தவர்கள். கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படிங்கிறதான் உண்மை. நேயர்களே, இதே போல மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.